இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
செல்விங்கிறவங்க திண்டுக்கல்லேருந்து எழுதியிருக்காங்க. அவங்க மக +2 தான் படிக்குது. ஒரு 4-5 மாதமாக கர்ப்பப்பையில் பிரச்சனை, ஓவரா பெரும்பாடு. எல்லா டெஸ்ட்டும் பண்ணாங்க, ஸ்கேன் எடுத்தாங்க, ஏதோ ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறதுனால தான் இப்படி இருக்குன்னு சொன்னாங்களாம். அவங்க அந்த நம்பிக்கை டிவியை பார்த்துட்டு வெள்ளிக்கிழமை காலைல 8:15 மணிக்கு நம்பிக்கையிலே சந்தோஷமாக நிகழ்ச்சியை பார்த்துட்டு நான் சகோதரிக்கு ஃபோன் அடித்தேன், அவங்க எடுக்கலை. அப்புறம் மறுநாள் எடுத்தாங்க. நான் ஜெபம் பண்ணேன், அவங்ககிட்ட ஜெபம் பண்ணேன், அவங்க சரியாயிரும், ஆண்டவர் இப்போ தொடுகிறார், சுகம் தருகிறான்னு சொன்னாங்க. ஒரே நாளிலேயே என் மகளுக்கு அந்த மென்சன் பிரச்சனை நீங்கிருச்சு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதென்று சாட்சி எழுதியிருக்காங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால வாழ்த்துக்களை தேவ சமூகத்திலிருந்து உங்களுக்கு கூறுகிறேன். அல்லேலூயா. இந்த நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். அல்லேலூயா. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 8:15 மணிக்கு நம்பிக்கை டிவியில நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சி ஒளிபரப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஞாயிறு மாலை 7:30 மணிக்கு ஜாய் டிவியில நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சி ஒளிபரப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வேலனு இரவு 8 மணிக்கு யூடியூப்ல துதி ஆராதனை ஒளிபரப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாதம் 1ஆம் தேதி ஈவினிங் 7 மணிக்கு ஜாய் டிவி யூடியூப்ல வாக்குத்தத்த துதி ஆராதனை ஒளிபரப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூட பத்திரிகை வெளியிடுகிறோம். ஆடியோ வீடியோ 2 தான் இதுவரையும் போட்டிருக்கோம். நிறைய பாடல்கள் கர்த்தர் ஜெபவெளியில கொடுத்தது இருக்குது, அதையும் போட வேண்டும். அல்லேலூயா. அதுக்காக நீங்கள் தயவு செஞ்சு ஜெபம் பண்ணுங்கள், தேவைகளுக்காக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களோடு இடைப்பட்டால் இந்த ஊழியத்தை இங்கே காணிக்கினால தாங்கலாம். ஒரு ஊழியர் சொன்னார், ஒரு பெரிய ஊழியர், ஒரு டிவியில் வருகிறவர் தான், தானத்திலே பெரிய தானம் சுவிசேஷ தானம் சொன்னார். அது உண்மை. வயிற்றுக்கு போஜனம் கொடுக்கறதுக்கு நிறையா எல்லாருமே தானம் பண்ணுறாங்க, எல்லா ஜாதியாரும் எல்லா மதத்திலும் தானம் பண்ணுறாங்க. ஆனால் சுவிசேஷ தானம் பண்ணுவது யார்? ஊழியர்கள், விசுவாசிகள் தான் பண்ண முடியும், வேற யாரும் பண்ணவே முடியாது. வாருங்கள் எழுந்து கட்டுவோம் என்று உங்களுக்கு சொல்லுகிறோம். நெகேமியாவோடு இஸ்ரவேல் ஜனங்கள், யூத ஜனங்கள் எழும்பி தேவ ராஜ்யத்தை என்ன செஞ்சாங்க? கட்டினாங்க. கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தார். அலே லோயா, அலே லோயா. ராகா ஷாபா தாகா பாபா லாபா ராபோ. தலையை தாழ்த்தி ஜெபம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதங்கள் நசரா இயேசு நாமத்துல வாய்க்காமல் போவதாக. வேத வசனம் 100 மடங்கு எங்கள் உள்ளங்கள்ல நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையாக கிரியை செய்வதாக. ஓ ராகா ரீகா பாபா, வியாதி படுக்க மாறி போவதாக. அலே லோயா. கண்ணு சரியா தெரியல, ஆப்ரேஷன் பண்ணியும் கர்த்தர் இப்ப உன் கண்களை தொடுகிறார். காண்கிற கண்களை கேட்கிற காது இரண்டை கர்த்தர் உண்டாக்கினார். நீதிமொழியில் 20:12 அனுப்புகிறேன். கண்கள்ல தெளிவான பார்வை உண்டாவதாக இயேசு நாமத்தினால். ஆலே லோயா. ரோகோ தீகாரா பட்சே. கேன்சர் வியாதி அலே லோயா, அலே லோயா முற்றிலும் நீங்கும்படி ஜெபிக்கிறீங்க. கர்த்தர் அதை முற்றிலும் வேறறுத்து போடுகிறார். மீண்டும் தலை தூக்காமல் அது மாண்டு மடிந்து போவதாக இயேசு நாமத்தினால. ஆலே லோயா ராகா தீகாரா பட்சே. கவர்மெண்ட் வேலைக்காக அடுத்தடுத்து எக்ஸாம் எழுதி காத்திருக்கீங்க. கர்த்தர் இந்த வருஷம் அதை உங்களுக்கு வாக்கிய பண்ணுவேன்னு சொல்லுகிறார். அலே லோயா. ஒரு டூ வீலர் வாங்கன்னு ரொம்ப நாளா ஜெபம் பண்றீங்க. கர்த்தர் அதை வாக்கிய பண்ணுவேன்னு சொல்லுகிறார். அலே லோயா ரிக்கா தகா ரகசே புரிகா. உங்க பிள்ளைகளுக்கு டியூஷன் வைக்கிறீங்க, அப்பவும் படிப்பு வரல. கர்த்தர் கல்விமானின் உதர கட்டளையிடுகிறார். கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவர் வாயிலிருந்து அறிவும் புத்தி வரும். தேவ பிரசன்னம் இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் மூடட்டும். வேத வசனம் எங்கள் உள்ளங்கள்ல கிரியை செய்யட்டும். இயேசு நாமத்தை பிதாவே, ஆமென். செய்தியுடைய தலைப்பு, அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினார். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினார். நம்ம ஆண்டவர் அப்பம் கேட்டால் கல்லை கொடுப்பதில்லை, மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பதில்லை, முட்டையை கேட்டால் தேலை கொடுப்பது இல்லை. நம்ம செய்வோமா நம்ம பிள்ளைகளுக்கு? நமக்கு ஆண்டவர் பெற்றோராய் நமக்கு ஒரு பேரை வைக்கிறார், பொல்லாதவர் என்று வைக்கிறார். பொல்லாதவர்களாய் நீங்கள் உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளுவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயமல்லவா என்று ஒரு சுவிசேஷ நூல் எழுதப்பட்டிருக்குது. இன்னொரு சுவிசேஷ நூல்ல பரிசுத்தாவியானவரை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று எழுதப்பட்டிருக்குது. 1 நாளாகமம் 4:10 அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினார். அவன் அப்படி என்னதான் வேண்டிக் கொண்டான் என்று சொல்லி நம்ம பார்த்தால், யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து. முதலாவது யாபேஸ், யாபேஸ் என்றால் துக்க நிறைந்தவன் என்ற அர்த்தம். அவன் தன் சகோதர பாக்கிலும் கனமுள்ளவனாய் காணப்பட்டான். ஏனெனில் அவன் ஆண்டவரையே நம்பியிருந்தான். அவன் தாய், அவன் கூட பிறந்தவர்கள், அவன் உறவினர்கள், அவன் நண்பர்கள், அவன் போகிற இடமெல்லாம் இந்த துக்கம் வர்றான். ஏன்னா துக்கம் இந்த அர்த்தம் யாபேஸ் என்றால். துக்கம் பேர் வச்சா யாராவது ஏத்துக்கிட முடியுமா? ஆனா அவன் தாய் அப்படி வைக்கிறாள். பெற்றோர் வைக்கிற பேர் தான் பிள்ளைகளுக்கு. அது லாஸ்ட் வரை இருக்கும். ஆதார்லயே அப்படித்தான் இருக்கும், பேங்க்லயே அப்படித்தான் இருக்கும்.
ஓட்டி ஐடியிலே அப்படிதான் இருக்கும் இல்லையா? ஏன்னா தாய் தகப்பன் வைக்கிற பேர் தான். ஆனா யாபேஸ் என்றால் துக்கம் நிறைந்தவன் என்று. ஏன் துக்கம் நிறைந்தவன் என்று சொல்லி தாய் பெற்ற தாய் 10 மாதம் சுமந்து பெற்ற தாய் பேர் வைக்கிறான். ஏன்? அவருடைய கணவன், அன்பான கணவன் யுத்தத்துல மரித்து போனான். அப்பொழுது இவன் பிறக்கவில்லை, இவள் கர்ப்பவதியா இருக்கிறாள் யாபேசர். அதனால எல்லாரும் என்ன செய்றாங்க, அவளை பகைக்கிறாங்க. ஒரு சகோதரன் தன் மனைவியை பார்த்து, நீ தரித்திரம், நீ இந்த வீட்டுக்கு வந்ததுல எல்லாம் போச்சு அப்படின்னு ஓயாம திட்டுவானாம். ஆனால் அந்த பொண்ணு வாழ்ந்த இடம் அருமையான இடம். தாய் தகப்பன்ட்டு அவள் சூப்பரா வளர்ந்திருந்தாள், கர்த்தருக்கு ஊழியம் செய்தாள், யூத் மத்தியில சிறுவர் மத்தியில ஊழியம் செய்தாள், நல்லா படித்த பொண், 2 டிகிரி படித்த பொண், கர்த்தருக்கு பயந்த பொண். ஆனால் அவன் கணவன் வைத்த பேர் தரித்திரம். இப்படிலாம் உங்க மனைவியை கூப்பிட்டீங்கன்னா உங்க தரித்திரம் வந்துரும். அதனால ரொம்ப தரித்திரமா தான் இருக்காரு அவரு. எதை விதைக்கணுமோ அதை அறுப்போம். ஆனால் யார் எப்படி சொன்னாலும் நான் அந்த பெண்ணை பார்த்து சொல்லுவேன், 2 குழந்தைகள் இருக்கு, உன் வீட்டுக்காரர் என்னத்தையும் சொல்லிட்டு போறாருமா, நீ என் பார்வைக்கு அருமையானவள், நீ பீலா என்று எக்ஸிபா என்று அழைக்கப்படுவாய். கர்த்தர் உங்களை என்னையும் பார்த்து எக்ஸிபா என்றும் பீலா என்று அழைக்கிறார். தானியேலை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீர் எனக்கு மிகவும் பிரியமானவன், ஆகவே நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே நான் உனக்கு மறு உத்தரவு அருளிட்டேன்னு சொல்றாரு. என்ன அருமையா பேசுறாரு ஆண்டவர். போவாஸ் என்கிற ஒரு மனிதன் ரூத்துவை பார்த்து சொல்லுகிறான், நீ பயப்படாத, நீ வேண்டிக் கொண்டபடியெல்லாம் உனக்கு செய்வேன். என்ன அன்பான வார்த்தைகள். ஆனால் இந்த பெற்ற தாய் துக்கம், கூட பிறந்தவங்க துக்கம் வந்துட்டாண்டா ஓடி போயிடுறா, அது முகத்துல முழிக்காதடா, இப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க. ஆனால் இவன் ஆண்டவர் அண்டிக் கொண்டான், கர்த்தரை அண்டிக் கொண்டான், ஜீவனுள்ள தேவனை அண்டிக் கொண்டான். நீங்களும் நானும் உலகம் நம்மளை பகைத்து பேசலாம், உற்றார் உறவினர் தள்ளிவிடலாம், நண்பர்கள் நம்மளை மரியாதை குறைவா பேசி தள்ளிவிடலாம். பணம் இருந்தா தான் 4 பேர் வருவாங்க. நாங்களாம் ஒரு காலத்துல அவ்வளவு அருமையா எங்க வீட்டுக்காரர் சம்பாத்தியம் பண்ணாரு. அவர் இப்ப கர்த்தருக்குள்ள நித்திரை அடைந்து 5 வருஷம் ஆச்சு. ஆனால் நான் ரட்சிக்கப்பட்டு 35 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதுக்கு முந்தி 35 ஆண்டுகளுக்கு முந்தி ஆனா முழு நேர ஊழியத்துக்கு வந்து 2005 தான் கர்த்தர், நான் 2000லேயே அழைச்சாரு, நான் வரல 5 வருஷம். அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் வார்த்தை கீழ்ப்படிந்து முழு நேர ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து வந்தேன். 2005 வந்தேன். அப்பொழுதுதான் என் கணவர் எனக்கு உதவிக்கார ஊழியமா வந்தார். அதுக்கு இடைப்பட்ட நாட்கள்ல 2005 to 75 வருஷம் எனக்கு மேரேஜ். இடைப்பட்ட அந்த நாள் அந்த வருஷங்களுக்குள்ள எத்தனையோ சம்பாத்தியம் தான், எத்தனையோ தான். ஆனா எல்லாமே என் மகனுடைய ஒரே மகனுடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக 40 லட்சத்தை இழந்துட்டார்.
ஒரு கிட்னிக்கு 2 கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோம். துக்கத்தின் மேல் துக்கம் தான் வந்தது. பவுல் சொன்னார்ல, துக்கத்தின் மேல் துக்கம் வராதபடிக்கு எனக்கு இறங்கினார். அந்த வார்த்தையை கொண்டு நான் எத்தனையோ முறை ஜெபம் பண்ணியிருக்கிறேன். பரவாயில்ல. ஆனால் என் மகனை எடுத்து, ஒரே குமாரனை எடுத்துக்கொண்டு, எனக்கு 2 பெண்கள் ஒரு மகன், இந்த ஒரு மகனை எடுத்துக்கொண்டு தான் என்னை ஊழியத்துக்கு அழைத்தார். எதுக்காக என்னை எடுத்துக்கொண்டார்னு வாலிப நாட்கள் எனக்கு தெரியாவிட்டாலும், ஆனால் ஆண்டவர் சொன்னார், ஹல்லேலூயா, உனக்கு பதிலாக, அதாவது அவனுக்கு பதிலாக நான் ஜனங்களையும் அவன் ஜீவனுக்கு ஈடாக மனுஷர்களையும் பெருக பண்ணுவேன்னு சொல்லி தான் அந்த ஊழியத்தை தந்தார். கரகரத்திலான ஜனக்கூட்டம் உன்னிடத்துக்கு திரும்பும், ஜாதியின் பலத்த சேனை உன்னிடத்துக்கு வரும், இருள் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண்பார்கள், மரண இருள்ல இருக்கிறவங்களுக்கு வெளிச்சம் உதிக்கும். இப்படி வாக்குத்தத்தங்களை கொடுத்து ஆண்டவர் அழைத்தார். அல்லேலூயா. சரி என்று சொன்னா கீழ்ப்படிந்து வந்தேன். பாருங்க, நாங்க எல்லா வசதி வாய்ப்பா இருக்கும்போது என் கணவர் கூட பிறந்தவங்க 9 பேர், என் கூட பிறந்தவங்க 4 பேர், அவருடைய பிள்ளைகள், உறவினர்கள், சம்பந்தார்கள் எல்லாம் வர போக நல்லா நாங்க செய்வோம். அல்லேலூயா. ஆனால் எங்க வாழ்க்கையில ஒரு இழப்பு வந்த உடனே என்னுடைய மகன் 20 வயதுல 5 வருஷம் வியாதிப்பட்டு வேலூர் சிஎம்சில நாங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். பிரயோஜனம் இல்லாம நான் கிட்னி டொனேட் பண்ணி அது ஃபெயிலர் ஆகியோ எவ்வளவோ துன்பங்களை சந்திச்சோம். ஆனா கர்த்தரை விட்டு நாங்க போகல. எப்படி யாபேஸ் அந்த துக்கம் நிறைந்தவனாய் ஆண்டவரோடு இருந்தானோ, ஆண்டவர் அண்டிக் கொண்டானோ, அதே போல நானும் பிள்ளைகளும் கணவர் ஆண்டவர் அண்டிக் கொண்டோம். தனித்து விடப்பட்ட யாபேச போல கர்த்தர் எங்களை கைவிட்டாரா? விடல. அதுக்கு பிறந்த கனமான ஊழியத்தையே தந்திருக்கிறார். அல்லேலூயா. முதலாவது ஆண்டவர் மட்டுமே அண்டிக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக எல்லையை விரிவாக்குவார். விட்டு கொடுங்க, எல்லையை விரிவாக்குவார். ஆபிரகாம் கண் பார்த்த பூமியில என்ன செஞ்சார்? சுதந்திரித்துக் கொண்டது போல யாபேஸ் பேர்ல பின்பு 2 பட்டணமே உண்டாச்சுன்னு வேதத்துல வாசிக்க முடியும். அடுத்து மூன்றாவதாக சொல்றாரு, கரை என்னோடு இருக்கணும், சாத்தாங்கரை இருக்கக்கூடாது. நான் எங்க சென்றாலும், எந்த வேலைக்கு போனாலும், எங்க போனாலும், ஊழியத்துக்கு போனாலும், படிப்புக்கு போனாலும், எதை சந்திக்க நான் போனாலும் உங்க கரை என்னோடு கூட இருக்க வேண்டும். இருந்துச்சா? இருந்துச்சு. எஸ்றா 8:22 ஏசாயா 66:14 இதை குறித்து வாசிக்க முடியும். வழியில சத்துருக்கள் தோற்கடிக்கப்படும்படி, வழியெல்லாம் நம்ம போற மனிதர்கள்ட்ட எல்லாத்தையும் தயவுருக்க உண்டாக்கும்படி கர்த்தருடைய கரம் நம்ம மேல இருக்க வேண்டும். யாபேஸ் மேல இருந்ததுனால அவன் செல்ல இடங்கள்லாம் சிறப்படைந்தவனாய் புகழ்ச்சி கீர்த்தி பெற்றவனாய் மாறி போனான். அடுத்த ஒரு நாலாவது குறிப்பு சொல்றாரு, தீமை என்னை துக்கப்படுத்தாதபடி தீமை இருந்து ரட்சித்துக் கொள்ளும். நீதிமொழிகள் 19:23 தெளிவா எழுதப்பட்டிருக்குது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. கர்த்தருக்கு பயந்திருந்தான். நீங்கள் நானும் நாலாவது கர்த்தருக்கு பயந்திருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு ஆண்டவர் என்ன செய்வார்? நம்மளை ஆசீர்வதித்து எல்லை விரிவாக்குவார், எல்லா தீமைக்கு விலக்கி காத்துக்கொள்வார். அவருடைய கரம் நம்மோடு இருக்கும். தலையை தாழ்த்தி ஜெபம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். யாபேசின் தேவன் ராகா தீகாலாபா. இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு தேவனா இருப்பதற்கா நன்றி. யாபேஸ் ஆசீர்வதித்தது போல, எல்லை விரிவாக்கினது போல, உங்க கரம் அவனோடு இருந்தது போல, அவனை எல்லா தீமைக்கு விலக்கி காத்து கொண்டது போல, இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் ஓ இந்த வார்த்தையில நிறைவேற்றுவீராக. ஓ ராகா அதிகாராபா ஷே ஓரி காதா காலா லாபா ராபா ரிகா பாபா லாபா. கர்த்தர் சொல்லுகிறார், ஓ திடன் கொள்ளுங்க. மன உளைச்சலை நீக்கி போடுகிறார். அநேகருக்கு டிப்ரெஷனை நீக்கி போடுகிறார். ஒரு அக்கா அதிகாராபா ஷேக்கா தகராபா. ஒரு இடம் வாங்குன்னு ரொம்ப நாளா ஜெபம் பண்ணிக்கிறீங்க. கர்த்தர் அந்த இடத்தை வாங்கும்படி இந்த ஆண்டு உதவி செய்கிறார். ஊழியத்தை எல்லாம் உங்களுக்கு விரிவாக்குகிறார். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர்தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.